அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய் நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இன்று பிறந்த நாள் காணும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இறைவனுடைய அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கட்டும். உங்களுடைய மனம் எதை எண்ணி ஆசைப்படுகிறதோ அந்த ஆசை நிறைவேறட்டும் என்று எம்பெருமான் சிவபெருமானிடம் அடியேன் வேண்டிக் கொள்கிறேன். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இன்றைய நாளுடைய நிலைப்பாடை தான் சொல்ல போகிறேன். நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. விசுவாசி ஐப்பசி ஆறு, இன்று வியாழக்கிழமை, ஆங்கில வருடம் அக்டோபர் இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. இன்று கரிநாள், அதே போல கீழ் நோக்கினால். நட்சத்திரம் இன்று அதிகாலை ரெண்டு ரெண்டு வரை சுவாதி, பின்பு விசாகம். திதி இன்று இரவு ஒம்பது நாற்பத்தி நாலு வரை துவாதிகை, பின்பு திருதிகை. யோகம் வந்து இன்று முழுவதும் சித்த யோகம். சந்திராச நட்சத்திரம் அஸ்வனி. ராசி பார்த்தீங்கன்னா மேசம். சந்திராசனை பொறுத்த மட்டும் ராசி ஐம்பது சதவீதம் பாதிக்கும், லக்னத்தை தொண்ணூறு சதவீதம் பாதிக்கும். அதனால் இந்த மேச ராசி மேச லக்கணம் இன்று மிகவும் கவனமாக இருக்கணும். வண்டி வாகன செல்லக்குள்ள மிக கவனமாக செல்லணும். போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடித்து செல்லணும். எக்காரணத்தை கொண்டு வண்டி இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருப்பதால் நீங்கள் விழிப்புணர்வோடு இருந்து உங்களை தற்காத்துக் கொள்ளணும். சந்திராசனை பொறுத்த மட்டும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் அது துணை புரியும். கருத்தில் கொள்ளுங்க. நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தஞ்சு பதினொன்று நாற்பத்தஞ்சு, மாலை இல்லை. கௌரி நல்ல நேரம் காலை பன்னெண்டு பதினஞ்சுலேருந்து ஒன்று பதினஞ்சு, மாலை ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பது. இந்த கௌரி நல்ல நேரத்தில் புதுமண தம்பதிக்கு சாந்தி முகூர்த்தம் அமைப்பது, இந்த குழந்தை பாக்கி இல்லாதவங்க பயன்படுத்துவது, எந்த ஒரு நல்ல காரியத்துக்கும் இந்த கௌரி நல்ல நேரத்தையும் சுப வாரையும் சேர்த்து பயன்படுத்தினா வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். இன்று வியாழக்கிழமை என்பதால் குரு பகவான் தான் இன்றைய ஓரநாதன், கதாநாயகன். அவரே கருத்தில் கொள்ளுங்க. இப்போ குரு ஓரை காலை ஆறு டு ஏழு, மதியம் எட்டு டு ஒம்பது. அதான் குரு ஓரை காலை ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒம்பது. இந்த குரு ஓரையில் யமகண்டம் பார்த்தீங்கன்னா இன்று ஆறு டு ஏழு முப்பது. இந்த யமகண்டத்தையும் குரு ஓரையும் இந்த வியாழக்கிழமையில் இணைந்து பயன்படுத்தினா இரட்டிப்பு லாபத்தை பெற முடியும். தொழிலும் சரி, இல்லத்தில் எதை இப்போ வீடு இப்போ பால் காசுறீங்கன்னா இந்த டைமில் யமகண்டன்னு பார்க்காம அந்த டைமில் காசுறீங்கன்னா மிகவும் அற்புத பலன்களை அந்த வீடு தரும். கருத்தில் கொள்ளுங்கள். ஏன்னா குருவும் கேது இணைவு அற்புத பலன் தரும். ராவகாலம் மதியம் ஒன்று முப்பது டு மூணு, யமகண்டம் காலை ஆறு டு ஏழு முப்பது, குளிகை காலை ஒன்பது டு பத்து முப்பது, சூலம் வந்து தெற்கு. கோயிலுக்கு சென்றால் தெற்கு சைடு பார்த்து தான் கற்பூரம் விளக்கு ஏற்றணும். ஏன்னா இன்று தெற்கு தசநாத வழி நடத்துவதால் அவர் வழியிலே சென்றால் சிறப்பு. குளிகைனா மாந்தி, மாந்தினா குளிகை. இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு நல்ல காரியமும் கெட்ட காரியமும் செய்யக்கூடாது. அது தீவினையை ஏற்படுத்தும். நன்றி, வணக்கம். வாழ்க வளம்.